காலை நேரமது மழை லேசாக தூறிக்கொண்டு இருந்தது. ஆங்காங்கே உள்ள பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி கிடந்தது. கருவேலங்காடு நிறைந்த அந்த பகுதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக குடிசை வீடுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வீடுகளுக்கு சற்று தள்ளி ஒரு மண் சாலை. அதில் எப்போதோ போடப்பட்டதோ தெரியாது, குண்டும் குழியுமாக அத்தனை பள்ளம். அந்த மண் சாலையில் இப்பவோ அப்பவோ என்று விழும் நிலையில் பழுதடைந்த மின்கம்பம் ஒன்று நின்று கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். போதுமான சாலை வசதியோ மின்சார வசதியோ மருத்துவமனை வசதியோ இல்லாத கிராமம் அது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த குடிசை வீட்டின் முன்பு சுள்ளிகளை வெட்டி கொண்டு இருந்தாள் வேலாயி. ஒல்லியான தேகம், எண்ணெய் தேய்க்காத தலை, கழுத்தில் தாலி இல்லை, கிழிந்து போன சேலையும் காட்சி அளித்தாள். என்ன கரும்பு பிடிச்ச மழை இது, தோண தோணன்னு பேஞ்சுக்கிட்டு ஒரேதா பேஞ்சும் தொலைக்கவும் மாட்டேங்குது, நம்ம பொழப்பையும் கெடுத்துக்கிட்டு என்றவாறு உள்நோக்கி குரல் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். குமாரு, ஏலே குமாரு, இங்க சத்த வந்துட்டு போயேன். என்னம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நான் கிளம்ப வேண்டாமா? சினுங்கியவாறு வெளியே வந்தான் வேலாயி மகன் குமார். வயது பன்னிரண்டு. அரசு பள்ளி ஒன்றில் ஏழாம் வகுப்பு படிக்கிறான். நல்ல புத்திசாலி. வகுப்பிலே இவன்தான் முதல் மாணவன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னடா ரொம்ப சலிச்சுக்கிற, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, விறகு நனைகிறதுக்குள்ள உள்ள அள்ளி வை, காசுக்கு விறகு வாங்க நம்ம கிட்ட காசு பணமா இருக்கு, சீக்கிரம் அள்ளி வை, இதை வச்சுதான் இன்னைக்கு சோறாக்கணும் என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். குமார் ஏதோ முணங்கியபடி சுள்ளிகளை அள்ளி வைக்க தொடங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வழியாக அள்ளி வைத்துவிட்டு கைகளில் இருந்த தூசை துடைத்துவிட்டு கொடியில் கிடந்த வெள்ளை சட்டையையும் காக்கி டவுசரையும் உதறி போட்டு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். கீற்றில் சொருவி இருந்த சீப்பை எடுத்து ரசம் போன கண்ணாடியில் முகத்தை பார்த்து கொண்டு தலையை வாரினான். பவுடர் அடித்து கொண்டு நெற்றியில் கொஞ்சம் திருநீறு போல் வைத்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ளையாயிருந்த கை கால்களில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கொண்டு அடுப்படிக்கு சென்று சட்டியிலிருந்த பழைய சோற்றை தட்டில் போட்டு பழைய குழம்பை தொட்டுக்கொண்டு சாப்பிட்டு தட்டிலே கையும் கழுவிவிட்டு கொடியில் கிடந்த துணியில் கையை துடைத்துவிட்டு ஆணியில் மாட்டியிருந்த புத்தக பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு வெளியே வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அம்மா, நான் போயிட்டு வரேன் என்றவன் ஏதோ ஞாபகம் வந்தவனாய், அம்மா, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் இலக்கிய மன்ற விழா நடக்குது. என்னோட படிக்கிற பிள்ளைங்களோட அம்மா அப்பா எல்லோரும் வருவாங்க. நீயும் வர்றியாம்மா? தயக்கத்துடன் கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் எங்கடா ராசா வர்றது? நேற்று பெரிய தேவர் வீட்டு வயல்ல நடவு, அது குறை கிடக்கு. இன்னைக்கு போய் வேலை பார்த்தாதான் கூலி தருவாங்க. அதோடு அவர்கிட்ட கடனாக பணம் கேட்டிருக்கேன். அதை வாங்கி தான் வீட்டுக்கு கூரை மாற்றணும். இல்லைன்னா இந்த மழைக்கு தாங்காது. நீ போயிட்டு வாடா. ஆமாம், சோறு சாப்பிட்டியா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிட்டேம்மா. சரிம்மா, நான் வரேன் என்றவன் அந்த செம்மண் சாலையில் கீழே கிடந்த கல்லை காலால் தொத்தியபடி நடந்து சென்றான் குமார். அவன் போவதையே பார்த்து கொண்டு நின்றாள் வேலாயி. அவளால் மூன்று வேளை உணவு கூட கொடுக்க முடியாத அவளுக்கு பிள்ளையை எப்படியாவது படிக்க வைத்து விட வேண்டும் என்ற ஆசை நிறைய இருந்தது. நான் தான் இப்படி மழையிலும் வெயிலிலும் கிடந்து வேலை செய்கிறேன். என் பிள்ளையாவது நல்லா படித்து ஒரு வேலை பார்த்தானா நல்லா இருப்பான். அது வரைக்கும் என் உடம்புல உசுறு இருக்கணும். ஏக்க பெருமூச்சு ஒன்றை வெளியே விட்டாள் வேலாயி என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை மூணு மணி இலக்கிய மன்ற விழா தொடங்கியது. சிறப்பு விருந்தினராக காவல்துறை அதிகாரியை அழைத்திருந்தனர். சிறிது நேர உரைக்கு பின்னர் மாணவர்களுக்கு பரிசை வழங்கினார் காவல்துறை அதிகாரி. பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, விளையாட்டு போட்டி என அனைத்து போட்டிகளிலும் குமாருக்கு முதல் பரிசு கிடைத்தது. காவல்துறை அதிகாரி வியந்து அவனை பாராட்டினார். கூட்டத்தில் இருந்தவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். விழா முடிந்ததும் அவரவர் வீட்டுக்கு செல்ல தொடங்கினார். குமாரும் கை நிறைய பரிசுகளோடு வீட்டுக்கு செல்ல தொடங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் காதில் கைத்தட்டல் திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டே இருந்தது. அதே நினைவாக வந்தவனுக்கு வீடு வந்தது தெரியவில்லை. வீட்டு அருகே வந்தவன் அம்மா அம்மா அம்மோ அழைத்தபடி வந்தான். மகனின் குரல் கேட்டு வெளியே வந்த வேலாயி திகைத்து நின்றான். மகனின் கைகளில் இருந்த பரிசு பொருளை பார்த்து என்றுதான் சொல்ல வேண்டும். என்னடா ராசா, இத்தனை பரிசு வாங்கி ஒவ்வொன்றாக பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, எல்லாத்துலேயும் நான் தான் ஃபர்ஸ்ட்டு. எல்லோரும் என்ன எப்படி புகழ்ந்து பேசினாங்க தெரியுமா? நீ தான் அதை பார்க்கல. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாண்டா செல்லம், எனக்கு தான் பார்க்க கொடுத்து வைக்கல, கவலையோடு சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். நீ கவலைப்படாதேம்மா, நான் நிறைய படித்து கலெக்டராகி இந்த ஊருக்கு என்னவெல்லாம் செய்ய போறேன் தெரியுமா?
எல்லாத்தையும் செய்வேன். அப்ப நீ பார்க்க தானே போற என்றான் மழலை குரலில் என்றுதான் சொல்ல வேண்டும். மகனின் பேச்சை கேட்ட வேலாயி மகனை பிடித்து, நீ செய்வட ராசா, நீ செய்வ என உச்சி முகர்ந்தாள். தாயின் உச்சி முகர்தலில் இருந்து குமார் மனதில் நிறைய சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் அவன் கண்களில் தெரிந்தது என்றாள் என்றான்.